இது என்ன இல்லாத நீ எங்கே தூரம் இருந்தாலும் வந்துவிடு. வரைக்கும் ஐயா கண்ணுவை கூட்டிக்கொண்டு வா. முக்கியமாக இந்த பழத்தை கிள்ளினோட தாரன் இப்படி கையில் வந்தனா இல்லையே? சரி, என்ன ஞாபகம் வருது சொல்லுவாங்க? எங்கட கல்யாண வீட்டுக்கு இந்த பால் வளம் மாற்றிச்சு இதுக்குனே அதுக்கு முன்னுக்கு இதில் கொண்டு வந்து காட்டுறவ என்ன? சரி, புக்கே பாருங்க என்ன மாதிரி புக்கேண்டா பொங்கலா? புக்கேன்றது வேறு எங்கள்கிட்ட சகோதர மொழியில் வேறு அர்த்தம் வரும். வயலில் நாங்கள் விதைச்ச நெற்கதிரை பிடுங்கி அதில் அரிசி வச்சு தான் அந்த பொங்கல் பொங்குறது. பொங்கல் பொங்கி அவருக்கு படைக்கிறது முதல். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன் என்னன்னு சொன்னால், எனக்கு என்ன தேங்காய் உடைக்க தெரியாது. சரியோ? அலங்காரம் எல்லாம் முடிஞ்சது. பொங்கல் பானைக்கு மண்பானை வந்துடுது. சரியோ? எய் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்னன்னு சொன்னால், எந்த மனுஷி என்ன வெங்காயம் போட்ட விடுறே இல்லை. ஏனெண்டா என் கண்ணால் தண்ணி வாரால் வந்தால் தாங்க மாட்டான். அவர் அவள் என்று சொல்லிக்க ஒரு பிரச்சனை எனக்கு ஜெர்மனில் நடந்த இல்லோ, அவர் என்று சொன்னதுக்காக வேண்டி ஒரு திருநங்கை என் மீது கோபம் கொண்டு பாருங்க, எல்லா சாமானும் ஆயத்தமாயிடுச்சு. அவல் செய்ய போகிறோம் பொங்கலுக்கு நாங்கள். வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு ஒரு விசேஷ நாள் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழர்கள் என்ற விசேஷ நாள். எப்படி தமிழர்கள் என்ற விசேஷ நாள் என்றால், இது ஒன்றுதான் தமிழர்களுக்குரிய மிகப்பெரிய கொண்டாட்டம். மற்ற கொண்டாட்டங்கள் எல்லாம் வேறு இடங்களில் இருந்து வந்தது. இது தமிழர்களுடைய பாரம்பரிய கொண்டாட்டம், தைப்பொங்கல் திருநாள், உழவர் திருநாள். இன்றைக்கு இந்த உழவர் திருநாளில் உங்கள் எல்லாருக்கும் இந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாருங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கள்கிட்ட வீட்டை பொங்க போகிறோம். ஆனால் பெரிய அமளியா துமளியா பொங்க இல்லை, ஒரு சின்ன எளிமையாக ஒரு சின்ன பொங்கல் பொங்க போகிறோம். வாருங்க, காணொலிக்குள்ள போவோம். அப்போ நான் கொஞ்சம் சாமான்கள் நிறைய வேண்டியொன்று வந்திருக்கிறேன். என்னென்ன சாமானண்டா, நிறைய சாமான்கள் வேண்டி வந்த நாங்கள். மாவிலே பானை, சரியோ? பானைக்கு ஏற்கனவே அலங்காரம் எல்லாம் செய்து வச்சாச்சு. இந்த பானைக்கு நான் இப்போ மாவிலே கொழுவ போகிறேன். இது சரியாக கொழுவுறணும்னு பாருங்க. ஏதாவது பிள்ளையாக இருந்தால் முன்னோர்கள் பார்த்துட்டு இது அலங்காரம் எல்லாம் முடிஞ்சது. பொங்கல் பானைக்கு மண்பானை விட்டுது. சரியோ? இனி நாங்கள் பொங்கலுக்குரிய சாமான்கள் நேற்று வேண்டி அந்த பொங்கலுக்குரிய சாமான்களை பார்ப்போம். பாருங்க, எல்லா சாமானும் ஆயத்தமாயிடுது. அவல் செய்ய போகிறோம். பொங்கலுக்கு நாங்கள் அவல் செய்கிறது. கடலை அங்கே ப்ரெஷர் குக்கரில் வெந்து கொண்டு இருக்குது. பச்சரிசி, இது தேங்காய் பூ. பாருங்க, இந்த தேங்காய் பூ வந்து இப்படி கையால் இதாண்டதுக்கு யார் ஒருத்தர் சொல்லிச்சுன்னு ஏன் கையால் கிள்ளி போடுறாருன்னு சொல்லி என்ன நான் ஒன்று கேட்குறேன் உங்களை. சரியே, உங்களுடைய அம்மா உங்களுக்கு கையால் ஒன்றையும் சீத்தி விடையில கொள்ளையில்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ உயிரோடையே இருக்க மாட்டீங்களே என்ன? கரண்டியாலையும் சாப்பிட்டு வந்தீங்களா? சரியே, ஆனால் கை சுத்தமாக வச்சிருக்கணும்ன்றது ஒரு இது, சரிதானே? மற்ற அதை சொல்லுங்க. மற்றது அரிசி, பச்சரிசி இருக்குது, வெல்லம் இருக்குது, வெல்லமாக சர்க்கரை, பாசிப்பயிறு, இது கொஞ்சம் பசுப்பால், இது தேங்காய் பால். தேங்காய் பாலும் பசுப்பாலும் விடுறவே, சிலர் தேங்காய் பாலும் விடுறவே என்னன்னு சொன்னால் அது வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்குமான்னு சொல்லி. கதி இருக்குது, கதிக்கொட்டை, மற்றது முந்திரி வத்தல் இருக்குது, இதில் வந்து ஏலக்காய் இருக்குது. இப்போ வந்து தண்ணி வச்சு விட்டோம். தண்ணி ரப்பி கொண்டு வந்திருக்கிறா இந்த ஆள். வைக்க போகிறோம் பாருங்க பாருங்க. சரி சரி
இதுதானே சரியா கொதிக்கும்.
சரி, அப்போ கொதிக்கட்டுங்க. இதுக்குள்ள இப்போ பால் விடுறது, தண்ணி கொதிச்சு வரைக்க கொதிக்க கொஞ்சம் பால் விடுவோம் என்ன.
சரி, அது தண்ணி கொதிச்சு வரை. ம்.
சரி, அப்போ இது கொதிக்கட்டுங்க. நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால்
கொஞ்சம்
இந்த இதுகளை கழுவி கொண்டு வருவோமா?
நான் அவலை தான் நட்டே.
மாறும் வருவேன். இதை கழுவி இருந்தது பாருங்க பாருங்க. இந்த முலாம்பழம் முழுக்கு இந்த எல்லாம் உடைச்சு பார்ப்போமா? நேரமே கழுவி கொண்டு வாருங்க. இந்த ஒரு தடவை போட்டு சொல்லுவேனே, சரியே, அதையும் கழுவி இது கழுவி இல்லையான்னு சொல்லி சரியே கழுவி கொண்டு வாருங்க. இந்த வாழையிலையும் கழுவணுமா?
அப்படியே.
ஆ, இதில் பெரிய கத்தியம் தாங்க இருக்கு. பொங்கலுக்கான உலக கொதிச்சு கொண்டிருக்கு. அதுக்கிடையில நாங்கள் கொஞ்சம் வேலை செய்வோம். என்ன வேலைன்னு சொன்னால் இந்த இதை உடைக்கிறதா என்ன மாதிரின்னு தெரியல. பெரிய கத்தி தாங்க பார்ப்போம்.
ம்.
இது இல்லை, மற்ற கத்தி
ஆ.
இதால் உடைச்சு பார்ப்போம். என்ன
உடைக்கலாம்.
உடையுங்க நீங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன் என்னன்னு சொன்னால், எனக்கு என்ன தேங்காய் உடைக்க தெரியாது, சரியோ? அப்போ அவ தான் உடைக்கிறவ. இந்த விசேஷங்களுக்கு தேங்காய் உடைக்க கேட்கிறவ. நான் மாட்டான்னு சொல்லி போடுவேன், சரியோ? இது அப்படியே உடைச்சி சிதற தேங்காய் வந்தான். அதனுடையால அந்த தேங்காய் உடைக்கிற வேலைக்கு போகிறையில் அங்கே ஏதோ அங்கே உடைக்க சொல்ல, விளாம்பழத்தை உடைக்க சொல்ல எனக்கு தேங்காய் உடைக்கிற ஞாபகம் வந்து மற்றதுகளெல்லாம் சுகமாக செய்வேன். என்ன இதெல்லாம் கழுவி அந்த ஆச்சா?
ம்.
சொல்லுங்க.
நல்லா இருக்குது பழம்.
இந்த விளாம்பழம் இருக்கு வேறங்க, சீனி போட்டு இருக்கா குழச்சி போட்டு சாப்பிட வேணும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். என்ன ஊரில் போனால் எங்கிட்ட இதில் விளாம்பழம் இருக்கு. இங்கே வேறுங்க. இதுகளெல்லாம் நான் இல்லை சுகமாக வெட்டுவேனா?
அப்படியே உள்ளுக்கு.
இந்த வித்தில் வாடி போச்சுன்றதான் பெரிய கவலை. மற்ற வாழைப்பழம்.
உன்னோட ஃபோன் போல.
மற்றது என்ன செய்கிற நீங்கள் உங்களுக்கு? நான் நினைக்கிறேன் இது எங்கே இருந்து வராம மெக்சிக்கோ நல்ல பழம் என்ன இப்போவே சாப்பிடணும் போல கிடக்குது. இப்போ இந்த சூரியபகவானுக்கு படைக்கணும்னு சொல்கிறவே ஆனபடியாலே நாங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டு இன்றைக்கு ஒரு வேட்டையாக தான் இருக்க போது எல்லாம் இனிப்பு சாமான்கள். இதெல்லாம் சூரியபகவானுக்கு படைக்கிறதா. நாங்கள் கண்ணால் கண்ட தெய்வம் இல்லை சூரியன்.
தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
மற்ற இதுகளெல்லாம் இருக்கட்டும். இது அங்கோண்டு வையும், அப்படி நாங்கள் சாப்பிடுவோம். அம்மாய், இதை இந்த மாம்பழத்தை அங்கோண்டு வைங்க.
என்னத்த?
இது சூரியனுக்கு பாதி, இது எங்களுக்கு பாதியா என்ன?
ம் ம்.
சரி,
முழுக்கலம் வச்சுட்டு தான் இந்த எடுக்கணும்.
அப்படியே
ஆ.
இதுக்குள்ள வைக்கிறது இடம் காணாது. அப்படின்னா பெரிய தட்டு வேணுமா?
அதுக்குள்ள நெருக்கி அடிச்சு வை.
அப்போ சம்பவத்தை கேட்டீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், எந்த மனுஷி என்ன வெங்காயம் போட்ட விடுறே இல்லை. ஏனெண்டா இந்த கண்ணால் தண்ணி வாரால் வந்தால் தாங்க மாட்டான். ஆனபடியால் மற்ற என்ன கஷ்டமான வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க, வெங்காயம் வெட்டுற வேலையை நான் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு பாருங்க, ஒரு காப்பு கை கொண்டு வெட்டுது. அவதான் வெங்காயம் வெட்டுறா என்னத்துக்குன்னு சொன்னால், கடலை கொண்டல் கடலை போட்டுனாங்களே இல்லையே, அதுக்கு கொண்டல் கடலை அவிச்சு வச்சிருக்குது. இனி இதுக்கு தாளித்து போட வேணும். இனி அவள் சம்பந்தமான விஷயங்களை அவள் பார்க்க போகிறாள். அவள்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாகும். அவர் பார்க்க போகிறார். அவர் என்று சொன்னதுக்கு எனக்கு முந்தைய ஒரு சின்ன ஒரு இதொண்டு வந்தே இல்லையே, ஒரு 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 இடத்துல ஒரு
சின்ன என்ன சின்ன என்ன பேரு?
பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது. என்னென்னு சொன்னால், அவர் அவள் என்று சொல்லிக்க ஒரு பிரச்சனை எனக்கு ஜெர்மனில் நடந்தே இல்லோ. அவர் என்று சொன்னதுக்காக வேண்டி ஒரு திருநங்கை என் மீது கோபம் கொண்டு என்னுடைய பேட்டி எடுக்கும் வரையும் என்னை வாட்டி எடுத்தார். அதாவது வந்து அவர் என்றது சொல்லதுன்ற வெளிப்பாடு வந்து ஒரு மரியாதைக்குரிய சொல். ஆணினம் பெண்ணினம் முப்பால் என்று வைங்க, ஆண்பால் பெண்பால் மற்ற திருநங்கையோடு சேர்த்து முப்பால். சரியோ, எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அவர் என்றது ஒரு மரியாதைக்குரிய சொல்லு. அதன் நிமித்தம் நான் அவரை விழிக்க, சாரி அவரை இல்லை அவ விழிக்க அவ என் மீது கோபம் கொண்டான். ஆனபடியால் நான் அதற்கு விளக்கம் கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டா பேருந்து கடைசியாக. அது மாதிரி தான் இங்கே அவள் செய்யக்க நான் வாய்த வரைக்கும் அவள் என்று சொல்லி போட்டேன். சரி, என்று ஆளே அவள் என்று சொல்லி போட்டேன். பேந்த தான் ஞாபகம் வந்தது. அந்த அவர் ஞாபகம் வந்த உடனே சரியோ நான் பின்னே அவர் என்றே சொல்லி போட்டேன். அவ என்று சொல்லலாம் என்ன, சரி இதான் போட்டேன். அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த விஷயத்தை நாங்கள் இதான் பண்ணி இந்த ஒரு முக்கியமான திருநாள் இல்லோ, தமிழர் எல்லாருக்கும் ஒரு பெருநாள், உழவர் திருநாள். நாங்கள் உழவு தொழில் செய்கிறோம். நான் ஒரு விவசாயி தான், முந்தைய ஒரு கொஞ்சம் காலம் விவசாயம் செய்தேன். ஆனபடியால் அது வந்து அந்த இது வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால், நாங்கள் எங்கள்ட நன்றி கடனையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விழா. எப்படி எங்கள்ட இந்த இதுகளுக்கெல்லாம் காரணமாக இருந்த பயிர் வளர்ச்சி எங்கள்ட உலக இயக்கத்துக்கே காரணமாக இருக்கிறவர் சூரிய பகவான். சரியோ, அதிமிகுந்த சக்தி அவருடைய இதுகளால் எல்லா கிரகங்களுமே இயங்குது. சரியோ, அது அந்த நான் அறிவியலுக்கு போகலை. அப்போ அவற்றை உதவியால் தானே நாங்கள் பயிர் செய்கிறோம், மழை வர பண்ணுறார், வெயில் இருக்கிறார், எல்லாம் செய்கிறார். ஆனபடியால் அவருக்கு ஒரு விசுவாசத்தை நன்றியை தெரிவிக்கும் விதமாக அந்த கதிரை பிடுங்கி வயலில் நாங்கள் விதைச்ச நெற்கதிரை பிடுங்கி அதில் அரிசி வச்சு தான் அந்த பொங்கல் பொங்குறது. பொங்கல் பொங்கி அவருக்கு படைக்கிறது முதல். அது ஒரு நல்ல விஷயம். இந்த விஷயத்தை நீங்களும் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த உழவர் திருநாள் எதுக்கு செய்கிறோம்? நாங்களும் இப்படி இருக்க வேணும். நாங்களும் எங்களுக்கு நன்றி செய்தவர்களை, நன்மை செய்தவர்களை மறக்கப்படாது. அதுக்காக வேண்டி நாங்கள் எங்களை இழக்கப்படாது, மறக்கப்படாது. அதே மாதிரி விசுவாசம் என்ற ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் சில விஷயங்களில் நாங்கள் முன்னுக்கு வாரத்துக்கும் எங்களுக்கு உதவியாக இருந்தவர்களுக்கும், மற்றது நாங்கள் எங்கள் மேல் அன்புடையவர்கள் எங்களுக்கு இதுகள் செய்தவர்களுக்கும் நாங்கள் விசுவாசிகளாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பும் விசுவாசமும் நன்றி உணர்வும் முக்கியம் என்றதை இன்றைக்கு நான் இந்த இதில் நான் அறியத்தாரேன். வேறு என்ன, இப்போ நாங்கள் எல்லாரும் மனுஷர் தான். இப்போ நான் இன்னும் பெரிய இதாக செய்து போட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா நினைக்க வேண்டாம். இந்த இதுக்குரிய விளக்கத்தை சொன்னேன், அவ்வளோதான். நன்றியா. நாங்கள் மேலே பொங்கல் இப்போ தண்ணி கொஞ்சம் விடுது. என்ன பால் விட போகிறோம்னு சொன்னால் பசுப்பால் விட போகிறோமா? இங்கே பாருங்க. சரி, இது பால் பொங்கட்டுங்க. இங்கே பாருங்க, பொங்குது, பால் பொங்குது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இங்கே பாருங்க, பொங்கி வழியுதான். எங்கே போட்டீங்க? ஓடியாருங்க, அரிசியை போடுங்க. நல்ல வடிவாக எடுக்காதீங்க, ஏன் எடுக்கிறீங்களா? அது அப்படி எதை எடுத்து போடுங்க. சரியா? பாருங்க பாருங்க, பொங்கி எங்களுக்கு இந்த முறை சூப்பர் பொங்கல். ஒரு முறையும் இப்படி பொங்க இல்லையா? ஒரு முறையும் இப்படி பொங்க இல்லை. அரிசி பயறு ரெண்டையும் கலந்து வாலா கழுவி போட்டு போடப்படுது. சரி, இப்போ கடலைக்கு வெங்காயம் தாளித்து போட்டது. வெங்காயம் மிளகாய் சித்திரை மிளகாய் போட்டீங்களோ?
சுத்தமாக நிறையா போட்டபடி.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க, இது வந்து வெல்லம். வெல்லத்தை என்ன செய்த நீங்கள் வெல்லத்தை நீங்கள் இந்த சொரியலாக போட்டாலும் ஓகே தான். இது நாங்கள் அந்த முந்தி காட்டின வெல்லத்தை காய்ச்சினது, காய்ச்சி தண்ணியாக்கிட்டோம். பாருங்க, அதை நாங்கள் இப்போ இந்த இதுக்குள்ள விட போகிறோமா? சரி, கொஞ்சம் தேங்காய் பால் விட போகிறோம். அது ஒரு வாசத்தையும் ஒரு சுவையையும் தரும். என்ன? சரி சரி, நாங்கள் இதோட கஜு ப்ளம்ஸ் போடுவோமா?
கொஞ்சம் தேங்காய் பூவா, அதுவும் ஒரு சுவையை தரும். இப்போ இந்த புக்கை வந்து ஒரு முடிவு நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கேக்க நீங்கள் அடிக்கடி கிளாரி கொண்டிருக்க வேணும். அல்லாட்டி கீழே அடிப்பிடிச்சு போவோம் இல்லோ. ஆனபடியால் நான் இப்போ கிளாரி கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த அவல் இருக்குல்லோ, அவலுக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் பானைகளால் கிள்ளி வச்ச தண்ணி கொஞ்சம் புக்க பானைகளால் அந்த தண்ணியில் விட்டு அதில் பாலும் கிடக்குது. புக்கை என்ற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது பொங்கல் என்ற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே கொஞ்சம் நெய் விட போகிறோம். சரி, ஒரு வாசத்தை கொடுக்கும், டேஸ்ட்டை கொடுக்கும், எங்களுக்கு நல்ல ஒரு அது எங்கே நாங்கள் சொல்லுவோம் நெய் விட்டோம்னு சொல்லுவோம். என்ன
ம்.
கறி போட்டு நாங்கள் இனி அடுப்பு நிப்பாட்ட போகிறோம். நாங்கள் எங்கள்ட நன்றி கடனை செலுத்த போகிறோமா? ஓகே, வாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். இதை கொண்டு போய் நாங்கள் எங்களோட சூரியவானுக்கு நன்றி செலுத்துவோம். வாங்கோ. அவல்
எனக்கு இனிப்பு வேண்டாம்.
ஆவி பறக்குது. சூரியனை பார்த்து கொண்டு பொங்கல் பானை இருக்குது. Stop stop stop. இனி வந்து இப்போ நாங்கள் ஒவ்வொரு சாமானை எடுத்து எடுத்து வைப்போமா? வாழைப்பழம், மாம்பழம், இது என்ன முலாம்பழம்,
மாம்பழம். வெத்தலை.
வெத்திலை பாக்கு,
மூன்று வைக்கும்.
மூன்று பாக்கு வைக்கணும். மற்ற என்ன வைக்கிறது? இதுகளெல்லாம் பாதி மிச்ச பாதியல் அதோடைய சேர்த்து வச்சு விடுவோம் என்ன?
ம்.
சரி, இதுகளை வச்சுட்டு நாங்கள் கடலை, இது அவலா, அவல், எங்களுக்கு கிடைச்ச பெரிய சந்தர்ப்பம். இந்த இடத்துல வந்து இப்படியான குளிர் நாடுகளில் பொழுது நேரஞ்சண்டு விடிஞ்சு நேரஞ்சண்டு தாழ்ந்து இப்படி தந்த இடத்துல எங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார் அவர். அப்போ அவருக்கு நாங்கள் எங்கள் நன்றி கடனை மேலும் மேலும் செலுத்துவோம், விசுவாசத்தையும் நன்றி கடனை.
ம்.
காட்டு விடுங்க, காட்டு விடுங்க.
ஆ, உள்ள கீழே.
பாருங்க, அப்படியே காட்டு கொட்டுங்க.
ஓகே.
சரி, ஓகே ஓகே ஓகே, பரவாயில்லை. அது எனக்கு கொஞ்சம் மிருகத்தானே இதாண்டா வரும்.
ம்.
இப்போ புக்கை வாங்கி படித்தாருங்க. புக்கை பாருங்க என்ன மாதிரி புக்கேண்டா பொங்கலா? புக்கேண்டது வேறு எங்கள்கிட்ட சகோதர மொழியில் வேறு அர்த்தம் வரும். இது பொங்கல். பொங்கல் எப்பவும் பூ வச்சு அபிஷேகம் செய்வினேன், ஆராதனை செய்வினேன். நாங்கள் ஒரு பூக்கொத்தி அவருக்கு படைக்கிறோம். நன்றி ஒருவர்க்கு செய்தக்கால் அந்நன்றி என்று வருங்கோல் என வேண்டா நின்று தளரா வளர்தங்கு தானுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். அதாவது வந்து இப்போ நாங்கள் இன்றைக்கு நன்றி கடன் செலுத்துகிற விழா, சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்துறது, அந்த விசுவாசமும் நன்றியும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், எய் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு. ஆனபடியால் நாங்கள் நன்றி வரவாமல் அவருக்கு எங்கள்ட நன்றியை தெரிவிப்போம், எங்கள்ட விசுவாசத்தை எப்பவும் காட்டுவோம். அதுக்குத்தான் இந்த விழா. இப்போ இது சில நேரங்களில் உங்களுக்கு இது ஒரு இப்போ கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து படைக்கினேன், இது ஒரு மூடத்தன்மை மூட நம்பிக்கை என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். அப்படி இல்லை, அப்படி இல்லை. பாருங்க, உங்களோட சூரியன் கதிர்களையும் சூரியன் ஒளியிலையும் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன அந்த சூரியனுக்கு தான் இதை கொண்டு வந்து நாங்கள் நன்றி விசுவாசம் செலுத்துகிறோம். அந்த நன்றி கடன் செலுத்துறதுக்கான ஒரு அடையாளமாகத்தான் இன்றைக்கு இந்த பொங்கல் விழா அமைகிறது. ஆனபடியாலே அன்பு உறவுகளே, வேறு என்ன, நாங்கள் இந்த காணொலியை இத்தோடு முடிச்சுக்கொள்வோம். இனி நாங்கள் முடிச்சுக்கொள்றதில்லை. இனி நாங்கள் பொங்கல் சாப்பிட வேணும், விருந்தினர்களை கூப்பிட வேணும். வேறங்க பொங்கல் சாப்பிட்டு விருந்தினர்களை கூப்பிடுவோம். ஓம் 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 ஓம். என்ன நடக்குது? எழும்பியாச்சு? ஓகே செல்லம் வா கொஞ்சம். இங்கே பொங்கல் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் எல்லாம் பொங்கியாச்சு. பாருங்க, சாப்பிட பொங்கல் சாப்பிட எங்களுக்கு இவ்வளவு கூட இது என்ன இல்லாத நீ எங்கே தூரம் இருந்தாலும் வந்துடு. வரைக்கும் ஐயா கண்ணுவை கூட்டிக்கொண்டு வா முக்கியமாக. மற்றது பிள்ளைகள் இவ்வளவே பேர பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வா. அவரையும் உண்டு உண்டு ஆளையும் கூட்டிக்கொண்டு வா. சரி, மறக்காம வா கொஞ்சம். ஆ இல்லையம்மா, வா அம்மா, வந்தால் தான் இங்கே சாப்பிடலாம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். அல்லாட்டி சரி கொஞ்சம் நீங்கள் என்ன லேட் ஆகுமா? எத்தனை மணி ஆகும்? சரி சரி, பிரச்சனை இல்லை. எத்தனை மணி ரெண்டாயிரம் முடிச்சு போட்டு வா. வரைக்கும் அவரை கூட்டிக் கொண்டு வர மறந்து போகாதே. மற்றது இவன் தம்பி இருக்கிறான் இல்லை, உன் தம்பி, அவனையும் பக்கத்தில் இருக்கா கூட்டிக் கொண்டு வரைக்க காரில் கூட்டிக்கொண்டு வா. சரியோ வாரியோ, நாங்கள் சாப்பிட போகிறோம், எங்களுக்கு பசிக்குது. வெள்ளை எழும்பி தான் நாங்கள் சூரியனுக்கெல்லாம் படைச்சு போட்டோம், இதான் போட்டோம். அப்போ கதியாவா மினக்கடாதே. ஆனால் நீ வரந்தனைக்கு நாங்கள் சாப்பிட இருக்கையில அது வந்த அப்புறம் தான் இது என்ன வேணும். சரியே, ஓகே, வைக்கிறேன், பாய். சாப்பிடு. நானும் சொன்னேன் இல்லை முந்தியோருக்கா, நெய் விட வேணும் புகைக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ ம்
நெய் வாசம் என்ன மாதிரி கம கமாண்டு அடிக்குது வேறு.
ம்
டேஸ்ட்டுன்னு டேஸ்ட் தானே பொங்கல் சாப்பாடு. அப்போ
அவர்தான் ஜீன் போனா.
அவளுக்கு இனிப்பு.
உண்மையாக சூப்பர் பொங்கலா அந்த மாதிரி. அவளை பார்ப்போம். அவளு கொஞ்சம் சீனி வேணாம் நினைக்கிறேன்.
ம். இன்னும் கொஞ்சம் போடலாம்.
பரவாயில்லை.
இதுக்கு நல்ல இனிப்பு தானே.
மாம்பழம்
எல்லாம் இனிப்பாக இருக்காங்க.
வாங்க.
மெஸ்ஸி பரவாயில்ல.
பெரிய இதாண்டி இல்லை.
இந்த விழா போதும்.
ஆனால் இப்போ எனக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த பழத்தை கிள்ளினோட தாரன் இப்படி கையில் வந்தனா இல்லையே. சரி, என்ன ஞாபகம் வருது இல்லை அவன் எங்கட கல்யாண வீட்டுக்கு இந்த பால் வளம் மாற்றிச்சு இதுக்குனே அதுக்கு முன்னுக்கு இது இல்லை கொண்டு வந்து காட்டுறவே என்ன
கல்யாணம் ஊத்துனா போதும்.
என்ன கொண்டு வந்து காட்டுறவே சீலை மெட்டாக்கள் பார்க்காமல் வெக்கமாம என்ன. சரியோ, ஆனபடியால் எனக்கு அந்த ஞாபகம் வந்து கொடுத்து சாப்பிடுங்க.
மாறு.
நீங்களும் கொண்டு உள்ள பொங்கி போட்டிகளோ, பொங்கி சாப்பிடுங்க, பொங்கி சேர்ந்து சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, உங்களோட லவ்வும் கொடுத்து சாப்பிடுங்க. சரியோ, உங்களோட பிள்ளைகளையும் கூப்பிட்டு சாப்பிடுங்க. நல்ல சந்தோஷமாக இனிவரும் இந்த புதிய ஆண்டு தைப்பொங்கல்ல இருந்து உங்களுக்கு நல்ல வடிவாக வரவன் நல்ல சிறப்பாக அமைய வேணும்னு சொல்லி வாழ்த்திக்கொண்டு உங்களோட tamil kilavan எனக்கு நிறைய வேலை கிடக்கு போல, சாப்பாட்டையும் சாப்பிட பிடிக்கவில்லை வேணும். அதுபடியெல்லாம் உங்களோட காய்ச்சி கொண்டு கிடைக்கிறவில்லை.
இந்தாங்க உங்களுக்கு.
மெர்சி. நன்றி. அதான் நீங்கள் புக்கை தான் பிரிக்குதான். அப்போ நீங்கள் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்பேன். நிறைய காணொலிகள் இந்த வெயிட்டிங்கில் நிற்கிது வரப்போகுது. டெலிஃபோன் பேரது மகள்லாம் அடிக்கிறார்கள். அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து வாரீங்க. முதல் பார்க்குறா என்றால் மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறது தமிழ் கிழவனும் என்ற லாபம். என்ன
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓகே, பொங்கல் வாழ்த்துக்களா.
tamil kilavan யூடியூப்பை பார்க்குற முழு பேருக்கும் மற்ற எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்ல வருஷமாக எல்லாருக்கும் அமையட்டும்.
மற்ற எல்லாருக்கும் எல்லாருக்கும் தான். சரி, வைக்கிறோம், சந்திப்பான்.
நன்றி.